TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக ஜாஃபர் சாதிக்குடைய கூட்டாளிகள், கும்பலை சார்ந்த நபர்கள் பிப்ரவரி 15ஆம் தேதி டெல்லியில அரசானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறமாக தொடர்ந்து ஜாஃபர் சாதிக்காக இருக்கட்டும், திமுகவின் மேலேயும் இந்த விமர்சனங்கள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக அதற்கப்புறமாக திமுகவில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், விசிகாவில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், ஜாஃபர் சாதிக்கையும் அவருடைய தம்பியையும் அந்தந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நாங்கள் வந்து நீக்கிறோம், அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, இதற்கும் கட்சிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்களும் செஞ்சாங்க. அதற்கப்புறமாக மார்ச் 9ஆம் தேதியில அதை தொடர்ந்து jaffer sadiq அவர்களும் அரெஸ்ட் ஆகுறாங்க. அவர்கிட்ட நடந்த விசாரணை, அவர் கொடுத்த வாக்குமூலம், இதன் அடிப்படையில் அமீர் மற்றும் இன்னும் 2 நபர்கள், மொத்தம் 3 நபர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு ஏப்ரல் 2ஆம் தேதி அவர்கள் வந்து விசாரணைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே அமீர் அவர்கள் கடந்த 2ஆம் தேதி டெல்லிக்கு போய் அவருடைய விசாரணையை முடிச்சிட்டு வந்திருக்காரு. இது தொடர்பாக அவரும் அதற்கப்புறமாக விளக்கங்களும் அளிச்சாரு. என்ன அப்படின்னா, பத்திரிகை நண்பர்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், ஒரு 2-3 நாட்களுக்கு என்னை யாரும் தொல்லை செய்யாதீங்க, இதற்கு அப்புறமாக நானே ஒரு 2-3 நாட்களுக்கு அப்புறமாக நானே விளக்கம் தர்றேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இப்போ இதை ஏன் பேசணும், இதற்கான அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதியான இன்னைக்கு காலையிலேயே கொடுங்கையூர், நீலாங்கரை, டி நகர் இது போன்ற பல்வேறு இடங்கள்ல ஜாஃபர் சாதிக்காக இருக்கட்டும், அமீர் அவர்களாக இருக்கட்டும், இவங்க 2 பேருக்குமே தொடர்புடைய வீடு, அலுவலகங்கள் போன்ற பல்வேறு இடங்கள்ல இடி ஆனது இன்னைக்கு சோதனையை நடத்திட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் சம்பந்தப்பட்ட இடங்கள் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய சிற்றரசு அவர்களுக்கு சொந்தமான ஒரு சில இடங்களையும் இன்னைக்கு இடி ஆனது தொடர்ந்து சோதனையை நடத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக சென்னையில என்ன விஷயம் இன்னொன்னு பரபரப்பாக நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவினுடைய சார்புல வந்து ரோட் ஷோ அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டு இருக்கு. கோவையிலேயாக இருக்கட்டும், இதுக்கு அப்புறமாக இதுக்கு அடுத்ததாக நடந்த JP Nadda அவர்களுடைய ரோட் ஷோ திருச்சியிலேயாக இருக்கட்டும், இதை தொடர்ந்து இப்போ டி நகர்ல இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோவும் நடக்க போகுது. ஒரே நாள்ல இது மாதிரியான 2 விஷயங்கள் நடக்கும்போது ஏற்கனவே வந்து பாஜக தரப்புல வந்து என்னன்னா, திமுக வந்து போதைப் பொருளை வந்து ரொம்ப அதிகமாக கன்சூம் பண்றதுக்கான ஒரு முக்கிய காரணமாக திமுக இருக்குது, திமுக தான் போதைப் பொருளை வந்து உருவாக்கி மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிற ரொம்ப பெரிய கருத்தை முன் வச்சிருந்தாங்க. பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்துற அதே நாள்ல இந்த விஷயமும் நடக்கிறதுங்கிறதுனால பிரதமர் மோடி அவர்கள் திமுகவை இன்னும் அதிகமாக விமர்சிக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குமா, இதனாலதான் வந்து இன்னைக்கு இந்த சோதனையை இவங்க நடத்துறாங்களா அப்படிங்கிறதுக்கான பல்வேறு கேள்விகளும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கு. எது எப்படியோ, ஆனா இந்த சோதனையில சிக்கக்கூடிய ஆவணங்களாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டுமா, உண்மையிலேயே வந்து இந்த விஷயங்கள் அமீர், சிற்றரசு இவர்களை தாண்டி இன்னும் திமுகவினுடைய மற்ற முக்கிய புள்ளிகளை நோக்கி நகருதா இல்லையா அப்படிங்கிறது இந்த சோதனையில இருக்கக்கூடிய கிடைக்கும் ஆவணங்களை பொறுத்து தான் அமையும். தொடர்ந்து இருந்து பார்க்கலாம். நன்றி.